PANANKATTU PADAI கட்சி சார்பில் நாங்குநேரி தொகுதி இடைத்தேர்தலில் தொழிலதிபர் HARI NADAR என்பவர் போட்டியிடுகிறார். இவர் அதற்கான பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் நெல்லை கோட்டாட்சியரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தார். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு காணப்பட்டது.
HARI NADAR ஒருங்கிணைப்பாளர் PANANKATTU PADai. நடைபெற இருக்கின்ற நாங்குநேரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் PANANKATTU PADai கட்சியின் வேட்பாளராக கட்சியின் தலைவர் ராக்கெட் ராஜா அவர்களின் ஆதரவோடு தேர்தல் களத்தில் போட்டியிடக்கூடிய நான் வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான அதற்குரிய சில படிவங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பெற்று அதற்குரிய படிவங்களை பூர்த்தி செய்து சார்பதிவாளர் அவர்களிடம் ஒப்படைத்துள்ளோம். அவர்களும் இன்னும் சிறிது நேரத்தில் அதை சரிபார்த்து தருவதாக கூறியிருக்கிறார்கள். மேலும் நடைபெற இருக்கின்ற நாங்குநேரி சட்டமன்ற இடைத்தேர்தலினை தேர்தல் ஆணையம் ஜனநாயக முறையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் சமம், போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களும் சமம் என்ற முறையில் ஒருதலைபட்சமாக செயல்படாமல் ஜனநாயக முறையில் செயல்பட வேண்டும் என்று PANANKATTU PADai கட்சியின் சார்பிலும் வேட்பாளராகிய HARI NADAR சார்பிலும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பணப்பட்டுவாடாவை தடுக்க தேர்தல் ஆணையம் கூடுதல் விழிப்புணர்வுகளை நாங்குநேரி தொகுதி மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் அறிவிப்பு வெளிவருவதற்கு முன்னதாகவே எங்கள் PANANKATTU PADai கட்சியின் சார்பில் தொகுதியில் உள்ள பிரச்சனைகள், நிலவரங்கள், தொகுதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் என பல காரணங்களை தொகுதிக்கே நேரடியாக சென்று களத்தில் நின்று கேட்டுக்கொண்டு வருகிறோம். அமோக ஆதரவினை நாங்குநேரி தொகுதி மக்கள் சிறப்பாக அளித்து கொண்டிருக்கிறார்கள். தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும், இதுவரை அரசு செயல்பாடு இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் முடங்கி கிடக்குகின்ற பிரச்சனைகளையும் எடுத்து கூறியிருக்கிறார்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு பிரகாசம். நாங்குநேரி தொகுதியில் வெற்றி பெற்றவுடன் நாங்குநேரி தொகுதி மக்களின் அனைத்து கோரிக்கைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இப்போ PANANKATTU PADai கட்சியின் சார்பில் நாங்கள் போட்டியிடுறோம். நாங்கள் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை நம்பித்தான் களத்தில் நாங்கள் நிற்கிறோம். இருந்தாலும் பிற சமுதாய தலைவர்கள் எங்கள் கட்சிக்கு ஆதரவினை தொடர்ந்து அளித்து வருகிறார்கள். தொலைபேசி வாயிலும் கொடுத்திருக்கிறார்கள்.
தேர்தல் அறிவிப்பு தேதி நேற்று தான் அறிவிச்சிருக்காங்க, முந்தா நாள் தான் அறிவிச்சிருக்காங்க. இனிமேல் நேரடியாகவே அவங்க அனைத்து இயக்கங்கள், அனைத்து அமைப்புகள் சார்பாக நேரடியாக வந்து ஆதரவு தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பிரச்சாரத்தை நல்ல நாட்கள் நம்ம அங்கே விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே நிரப்புறதுக்கான அனைத்து பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வெள்ளிக்கிழமை இல்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வேட்புமனுவை தாக்கல் செய்வோம். அதை எங்கள் தலைவர் அறிவித்த உடனே அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோங்க. பிரச்சாரத்துக்கு PANANKATTU PADai கட்சியின் தலைவர் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் கண்டிப்பாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக கூறிக்கொள்கிறேன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.